தன் சொந்த கட்சிக்காரருடைய கை காலிலேயே விழுந்து கொண்டிருக்கிறார் அப்புறம் இவர் எப்படி மக்கள் பிரச்சனை பற்றி சிந்திப்பார் திடீர் தினம் காலில் ஒருத்தன் தலைவர் ஒன்றான் சாயந்திரம் ஒரு தலைவர் ஒன்றான் மதியானம் ஒரு தலைவர் ஒன்றான் எத்தனையும் தலைவர் தான் இந்த திண்டிவனத்தில் இவருக்கெல்லாம் பாஸ் மாவட்ட அமைச்சர் மஸ்தான் இந்த மோடி மஸ்தான் பாஸ் அசோக மேரி மொட்டை பாஸ் ஸ்டாலின் வர விடியல் பட விடிஞ்சிச்சா அவன் குடும்பத்துக்கும் அந்த திமுக கட்சிக்கும் தான் விடிஞ்சுது மக்களுக்கு எதாவது விடிஞ்சுதா அதை பற்றி பேசவே கூடாது நீ வீடு கட்டினா தானே இந்த ஆட்சியில் நீ வீடா கட்ட முடியும் சமாதி கூட நீ கட்ட முடியாது இந்தியோட நகரம் சகாரா பாலைவனமாக மாறி இருக்கிறது எங்கயாவது ஒரு இடத்திலயாவது புதிதாக சாலை அமைச்சிருக்கீங்களா அவன் தெருக்கு மட்டும் போட்டு மேட்டூர்ல இருந்து தண்ணி கொண்டு வர என்ன ஆச்சு திட்டம் போட்டியா அறிவிச்சிருக்கியா நிதி ஒதுக்கியா சொன்னேன் வாய்க்குறிய சொன்னியே என்ன நடந்தது அவர் அமைச்சர் பதவி போய் வீட்டுல உட்கார்ந்து தான் நடந்தது பல்கலை மூட இன்னைக்கு உன் மந்திரியை மூடி உற்பத்தியாக ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாம் சொல்லி இந்த நகர மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய நிலை இல்லை இதுவே நாம் காலதாமதமாக செய்திருக்கிறோமோ என்ற ஒரு குற்ற உணர்ச்சி நமக்கு இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த நகரமன்றம் தேர்வு செய்யப்பட்ட பிறகு இந்த இரண்டு ஆண்டு காலமாக இந்த நகரமன்றம் எவ்வாறு செயல்படுகிறது மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி அணுகுகிறார்கள் நகராட்சிக்கு செல்கின்ற கோரிக்கையோடு செல்கின்ற அந்த பொதுமக்களை இந்த நகர நிர்வாகம் எவ்வாறு அவர்களை அணுகுகிறார்கள் என்பது இந்த இரண்டு ஆண்டு காலம் நம்மை விட இந்த நகர மக்கள் நன்கு அறிவார்கள் எதிர்க்கட்சி என்கின்ற முறையிலே எங்களுடைய கடமைகளை எங்களுடைய நகரத்துடைய நிர்வாகிகள் குறிப்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பலமுறை இந்த நகர நிர்வாகத்தை நேரில் சென்று இருக்கின்ற குறைபாடுகளை மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறியிருக்கிறார் போராடி இருக்கிறார் வாதாடி இருக்கிறார் ஆனால் அனைத்தையும் செவுடன் காதலை உயர்ந்த சங்காக இந்த நகராட்சி நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை செயல்படுத்தவில்லை அவர்களுக்கு திண்டியனம் வாக்களித்த திண்டியனம் பொதுமக்களை பற்றியோ வியாபாரிகளை பற்றியோ மாணவர்களை பற்றியோ வெளியூரில் வந்து செல்கின்ற மக்களை பற்றியோ இந்த நகராட்சிக்கு கவலை இல்லை ஏனென்றால் அவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே இந்த நகராட்சிக்கு இன்றைக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற திமுகவை சேர்ந்த நகரமன்ற தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் அவர் கூட்டணி கட்சியினருக்கும் அவருடைய பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கே நேரம் படுத்தவில்லை நகராட்சி மன்றாடங்களை கூட்டுவதற்கே அந்த நகரமன்ற தலைவர் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் தன் சொந்த கட்சிக்காரருடைய கை காலிலே விழுந்து கொண்டிருக்கிறார் அப்பறம் எப்படி மக்கள் பிரச்சனை பற்றி சிந்திப்பார் செயல்படுத்துவார் ஒரு பக்கம் எத்தனை கோஷ்டிமுக அதையாவது சொல்லி திடீர் திடீர்னு காலில் ஒருத்தன் தலைவர் சாயந்திரம் ஒரு தலைவர் மதியானம் ஒரு தலைவர் எத்தனையோ தலைவர் தான் திண்டிவனத்தில் நகர நகர செயலாளர் ஒரு தலைவர் முன்னாள் நகர செயலாளர் ஒரு தலைவர் முன்னாள் சட்டமன்ற ஒரு உறுப்பினர் ஒரு தலைவர் அதுக்கு முன்னால் இருக்கிற முன்னாள் சட்டமன்ற ஒரு தலைவர் அப்புறம் இதெல்லாம் பார்த்தாம செஞ்சிலிருந்து ஒரு மரும வந்திருக்கிறோம் அவர் ஒரு தலைவர் அந்த மருமனுக்கு ஒரு பிஏ அவன் ஒரு தலைவர் இவருக்கெல்லாம் பாஸ் மாவட்ட அமைச்சர் மஸ்தான் இந்த மோடி மஸ்தான் பாஸ் மசோகி மொட்ட பாஸ் நம்ம மஸ்தான் பாஸ் சரி பாஸாவே இருந்துக்கும் என்னமோ பண்ணிக்கோ அதான் தெரிஞ்சு போச்சு இந்த ஆட்சி குட்டிசவர் ஆட்சி இந்த மக்களை குட்டிசர் ஆகிடுச்சு இனி எது சொன்னாலும் இந்த காதலை கேட்காது தலைமை எப்படியோ அப்படிதான் நகராட்சி நாளைக்கு திமுக போடுவான் நேற்று வரைக்கும் சொன்னார் ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார் ஸ்டாலின் வராரு விடியல் தரப்போறார் ஸ்டாலின் வராரு விடியல் போறார் வெடிஞ்சிச்சா அவன் குடும்பத்துக்கும் அந்த திமுக கட்சிக்கு தான் வெடிஞ்சது மக்களுக்கு வெடிஞ்சுதா இப்ப சொல்றான் ஸ்டாலின் குரல் நல்ல அருமையான குரல் கேளுங்க விளம்பரம் திமுக கட்சி சார்பாக ஸ்டாலின் குரல் ஒழிக்கிறார் என்ன ஒழிக்கிற யாருக்கு ஒளிருது யாருக்கு மின்னது உன் குடும்பத்துக்கு மின்னது நல்லா இருக்காங்க திமுக என்ன ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை இந்த அரசு எதுவுமே நிறைவேற்றல அதே போலதான் சொல்றார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் நேற்று டிவியில பார்த்துருப்பீங்க நீங்க பத்திரிகையில பார்த்துருப்பீங்க முப்பத்தி மூன்று மாதம் ஆச்சு இந்த ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தி மூன்று மாதங்கள்ல இந்த மக்களுடைய சாதனைகள் முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதம் சாதனைகள் முன்னேற்றங்கள் யார் சொல்றது திமுக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதத்துடைய சாதனைகள் முன்னேற்றங்கள் என்று சொல்கிறார் சாதனையா வேதனை இந்த மக்கள் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் முப்பத்தி மூன்று மாதம் வேதனை ஏமாற்றம் முன்னேற்றம் இல்லை ஏமாற்றம் மக்களுக்கு என்ன சாதனை நடந்திருக்கு என்ன செய்தீங்க முப்பத்தி மூன்று மாத காலத்தில் என்ன சாதனை அனைத்து விலைவாசியும் ஏறி இருக்கிறது இன்னைக்கு அரிசி அனைத்து பத்திரிகைகளிலும் ஊடகங்கள் கண்ணுக்கு மட்டும் காதலுக்கு தெரியவில்லை இந்த நிர்வாகத்திற்கு கேட்கவில்லை ஒரு கிலோ அரிசி பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கிறது இன்னும் போகிறது என்று சொல்லுகிறார்கள் அரிசிக்கு தட்டுப்பாடு வரும் என்று சொல்லுகிறார்கள் இந்த ஆட்சியில் கேள்விப்பட்டிருக்கிறோமா அம்மாவுடைய வலை ஒரு ஐந்து பைசா ஏறியதாக கேள்விப்பட்டிருப்போமா உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடு வரும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதா இரண்டு ஆண்டு காலம் கொரோனா புயல் வெள்ளம் இப்படி பல்வேறு இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்ட போதும் விலைவாசியை கட்டுக்குள் வைத்து பொருட்களை தங்கு தடை இல்லாமல் மக்களுக்கு வழங்கி மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்த அரசு அம்மாவுடைய அரசு எடப்பாடிய அரசு இல்லையா இப்ப என்ன எந்த இயற்கை புயலான இடர்பாடும் இல்லை இப்ப வந்த வெள்ளத்தை தவிர நல்ல வரி வசூல் வருகிறது வருவாய் வருகிறது ஒரு பக்கம் வருவாய் இந்த அரசு எதிர்பார்த்தது கூடுதலாக வரி வருவாய் வந்து கொண்டிருக்கிறது விளைச்சல் அமோகமாக இருக்கிறது என்று யார் சொல்றது இந்த வேளாண் பட்ஜெட் போடுற சொல்றார் விளைச்சல் விவசாயம் அமோகமாக இருக்கிறது தமிழகத்தில் ஏன் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏன் கத்திரிக்காய் விலை ஏறுது ஏன் தக்காளி கிடைக்குமாறு அப்படியே வெங்காய பூண்டு விலை ஏறுது ஏறுதல ஏறி போச்சு இன்னும் ஏறி கொண்டே இருக்கிறது மூன்று மாதம் சாதனை வேதனை வெக்கே அரசு எல்லா வரையும் ஒய்ந்திருக்கிறது வீட்டு வரை வைந்திருக்கிறது தண்ணி வரை வைந்திருக்கிறது குப்பை வரை வைந்திருக்கிறது பத்திர வரி வைந்திருக்கிறது சாலை வரி ஒய்ந்திருக்கிறது மோட்டார் வாகன ஒயர் உயர்ந்திருக்கிறது வீடுக்கு அந்த அப்ரூவல் வாங்குற கட்டணம் உயர்ந்திருக்கிறது பஸ் கட்டணம் உயர்ந்திருக்கிறது மறைமுகமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது அதை பத்தி பேசவே கூடாது நீ வீடு கட்டினா தானே இந்த ஆட்சியில் நீ வீடாக கட்ட முடியும் சமாதி கூட நீ கட்ட முடியாது இந்த ஆட்சியில் சமாதி கூட நிம்மதியாக கட்ட முடியாது இன்னைக்கு சொல்வார் நகராட்சி அந்த சுடுகாட்டு நிலையத்தை சீரமைத்தது யார் இன்னைக்கு போறீங்களே இந்த மயானம் யார் சீரமைத்தது இந்த நகராட்சியா ஒரு ரூபா கொடுத்துருக்குமா இந்த நகராட்சி எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொந்த பணத்திலே அந்த சுகாட்டு நிலையத்தை நாங்கள் சீரமைச்சு கொடுத்தோம் அதையாவது ஒழுங்க பராமரிக்கிறியா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ண இருக்குது எனக்கு சரியா கூட கணக்கு ஞாபகம் இல்லை மேலே கூட ஆயிருக்கும் ஆயிருக்கும் அது இந்த நகராட்சி நடவடிக்கை எடுத்ததா இல்ல சரி நான் டைபர்ட் இங்க சொன்னார் கட்டுமான பொருள் விலை இன்னைக்கு என்ன கடும உயர்ந்திருக்கிறது ஜல்லி சிமெண்ட் மணல் அத்தனையும் இரண்டு நாட்கள் முன்னாடி ஏற்கனவே இந்த ஆட்சி வந்த உடனே மீண்டும் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் எல்லாம் இருக்குது ரெண்டு நாளுக்கு முன்னாடி எம்சாண்ட்லேருந்து ஜல்லியிலருந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஏற்கனவே அம்மாவுடைய ஆட்சியில் முப்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு டன் கம்பி இந்த ஆட்சி வந்தவுடனே எண்பத்தையாயிரம் ரூபாய் இன்னைக்கு மீண்டும் ஓய்ந்திருக்கிறது அப்புறம் எப்படி நீ வீடு கட்ட முடியும் இடம் வாங்கினா இடம் மதிப்பு வைத்துட்ட பத்திர மதிப்பையும் வைத்துட்ட பப்புருள் வாங்க போனா அதுக்கு பணம் ஈடாண்டோம் கட்டுமான பொருள் எல்லா விலையும் வாய்ந்து போச்சு அன்னைக்கு ஒரு லட்ச ரூபாயில நீ வீடு கட்டினா இன்னைக்கு திமுக ஆட்சியில் பத்து லட்ச ரூபாய் ஓணும் வீடு கட்ட கூலி மட்டும் என்ன கூலி அதே கூலி தான் உழைக்கின்ற மக்களுக்கு எல்லா விலைவாசியும் வாய்ந்திருக்கிறது எல்லா விலைகளும் இருக்கிறது அனைத்து பொருட்களுடைய விலையும் வாய்ந்திருக்கிறது ஆனால் உழைக்கின்ற அந்த மக்களுடைய கூலி அன்றாட கூலி அதே கூலி தான் அன்னைக்கு முந்நூறுபா ரூபாய் தான் இன்னைக்கு முந்நூறு ரூபாய் வாங்குறோம் அன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கினா நீ பத்து லட்ச ரூபா வாங்குறோம் அது மட்டும் வாங்கிட்டு போகுது ஆக மேலே தலைமையும் சரியில்லை திமுக ஆட்சியினுடைய தலைமையும் சரியில்லை அதே போன்றுதான் இந்த திண்டிவனம் நகராட்சி அனைத்து அடிப்படை வசதிகளும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது இன்னைக்கு பார்க்குற இந்த சாலையெல்லாம் எங்க போனாலும் தூசா பறக்குது இது ஏதோ சகாலா பாளையவனத்தில் திண்டிவனம் நம்ம போறோம் போயிருக்குது உள்ள காருக்குள்ள போனா கூட தூசு மறைக்குது திண்டிவனம் நகரம் சகாரா பாலைவனமாக மாறி இருக்கிறது இதற்கு யார் காரணம் இங்க இருக்கிற நகராட்சி நிர்வாகம் அதுல பணியாற்ற ஆணையர் தலைவரை கை காட்டிட்டு ஆணையர் தப்பிக்க முடியாது இந்த திமுக நகரமன்ற தலைவர்களும் அந்த நிர்வாகமும் செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் அவருக்கு ஒத்து அரசு அலுவலர்களும் சேர்ந்தே பதில் சொல்ல வேண்டும் காலம் வரும் இதை நிர்வாகிய கூட வேண்டிய இந்த நகராட்சியினுடைய சீர்கேடுகளை பார்த்து மேற்பார்வையிட்டு சீர் செய்ய வேண்டிய பொறுப்புக்கு யார் இருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட ஆட்சியர்கள் என்ன பண்ணிட்டு மசாங்கிட்டு இருக்கிறார் வடை சாப்பிட்ற அங்க போனார் பஜ்ஜி சாப்பிட்டார் போங்க அமைச்சர்களோட போங்க அதான் இல்லைன்னு சொல்ல ஆனால் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற தவறுகளையும் நிர்வாக சீர்கட்டை சீரமைக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த மாவட்ட இருக்கிறது நகரம் என்ற வியாபாரிகளும் பொதுமக்களும் வேகண்டிருந்து போராடிய பிறகு இந்த மாவட்ட ஆட்சியர் அப்பதான் திண்டிய நகராட்சியை கண்ணு தெரியுது வந்து தண்ணி தண்ணி ஊத்திட்டா போதுமா நிரந்தர நடவடிக்கை என்ன எடுத்து என்ன செய்திருக்கிறீங்க முப்பத்தி மூணு வார்டிலும் அனைத்து சாலைகளிலும் இன்னைக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது குண்டு குழிமாக இருக்கிறது எங்க அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அவர்கள் திண்டிவனத்துக்கு வழங்கிய அருமையான திட்டங்கள் பாதாள சாக்கடை திட்டம் இன்னைக்கு அதிலே அந்த திட்டத்தை முறையாக நியாயமாக நிறைவேற்றாமல் இன்றைய ஒப்பந்ததாரோடு கைகோர்த்து கொண்டு நிகராட்சி நிர்வாகம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது பாதாள சாக்கடை போட்டினா ஒரு இந்த தெருவில் பாதாள சாக்கடை போட்டினா அது முடித்த உடனே அந்த இடத்துல போட்டு பேச்சு செய்யணும் முதல்ல அதை பண்ணணும் ஒப்பந்ததாரம் செய்யணும் அதற்கு பிறகு அந்த சாலையை புதிதாக செப்பனிடணும் அதற்கு நகராட்சி நிர்வாகத்திற்கு நகராட்சி இருக்கு அந்த ஒப்பந்ததாரர் விதி இருக்குது பணம் கட்டி இருக்கிறார் ஒப்பந்தப்படி நகராட்சிக்கு பணம் கட்டப்பட்டு விட்டது இந்த சாலையை வாதாள சாகடை போட்டு முடித்தவுடனே புதிதாக சாலை அமைப்பதற்கு நகராட்சியிலே பணம் கட்டப்பட்டு விட்டது நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கு பணம் கட்டப்பட்டிருக்கிறது பணத்தை வச்சிருந்த வட்டி உரியடா என்ன செய்யறீங்க ஒரு இடத்துலயாவது புதிதாக சாலை அமைச்சிருக்கீங்களா அவன் தெருவுக்கு மட்டும் போடுறாங்க சேர்மன் தெருவுக்கு போங்க அவன் தெருவில் ரோடு வேலக்குது லைட் எரியுது தண்ணி மும்மாறி மும்மாறி மழை பெய்யும்போது மும்மாறியும் தண்ணி வருது ஏன் உன் வார்டுக்கு செய்துக்கோ உன் வார்டுக்கு செய்யணும்னு நான் சொல்லல இதே போன்று எல்லா நகராட்சியும் நீ பார்க்கணும் அதுதான் பிரச்சனை திமுக கவுன்சிலர் நம்ம கேட்கல நம்ம கேட்ட அண்ணா திமுக காரன் குறை சொல்கிறான் வயிற்றுச்சில் பேசுகிறான் நானா சொல்கிறேன் உன் திமுக பதிமூணு கவுன்சில் சொல்கிறான் அதை அவர் வாடகை ஏற்றுன்னு போயிடுறாரு எல்லா பணத்தையும் அவர் வாடகை ஏற்றுன்னு போயிடுறாரு இல்லை மாம்பா மாப்பிள்ளைக்கு மச்சான் மந்தியுடைய மச்சானுக்கு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்றாரு எல்லாத்தையும் யார் சொல்றது நாங்கள் சொன்னால் தப்பு உன் திமுக கவுன்சிலர் சொல்கிறோம் இன்னைக்கு சந்தி சிரிக்கிறது நகராட்சி நிர்வாகத்துடைய சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது அம்மாவுடைய அரசு கொண்டு வந்த திட்டங்களை பாடத்துக் கொண்டிருக்கிறது அது தான் பண்ணோம் என்றைக்குமே திண்டிவன நகராட்சிக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் கந்தாடலிருந்து கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் கொண்டாந்தார் அந்த திட்டம் இந்நேரம் முடிய கிட்டத்தட்ட முடிய நிலைக்கு வந்திருக்கும் அது நிறைவேற்றியிருந்தார் எங்களுடைய முத முதலமைச்சர் எடப்பாடியார் அதை தொடங்கி வைச்சார் இந்த அரசு வந்த உடனே அந்த திட்டத்தை கடப்பில் போட்டுருச்சு மேட்டூர்லேருந்து தண்ணி கொண்டு வரணும்னா என்ன ஆச்சு திட்டம் போட்டியா அறிவிச்சிருக்கியா நிதி ஒதுக்கியா சொன்னியே வாய்க்கிறியே சொன்னியே என்ன நடந்தது அவர் அமைச்சர் பதவி போய் வீட்டுல உட்கார்ந்து தான் நடந்தது பொன்முடி சொன்னார் பல்கலைத்தை மூடன இன்னைக்கு உன் மந்திரியே மூடி உன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க குடியிருதி திட்டத்தை மூணு இன்னைக்கு நீ வீட்டில் உட்காந்துட்ட மக்களுக்கு மக்கள் திட்டங்களை இந்த அரசு பாழாகி இருக்கிறது முடக்கியிருக்கிறது நிர்வாகம் திமுக நிர்வாகம் முற்றிலுமாக செயலிந்திருக்கிறது கோமா நிலையில் இருக்கிறது அவர்களுக்குள்ள இருக்கிற நீ பெரியவனா நான் பெரியவனான்றலாம் கிடையாது நீ எவ்வளோ வாங்குற நான் எவ்வளோ வாங்குற நீ வாங்குறதுல எனக்கு ஏன் பங்கு தரல இதுதான் பிரச்சனை பிரச்சனை வாங்கறதுல எனக்கு ஏன் பங்கு தரல பிரச்சனை இதான் நடக்குது அங்க லைட் எரிஞ்சுதா ரோடு போட்டோமா தண்ணி வந்துதா சாக்கடல குப்பை இருக்குமா எங்க பார்த்தாலும் குப்பை ரோட்ல குப்பை எரிக்கிறாய் எங்க பார்த்தாலும் ரோட்ல இன்னைக்கு குப்பையை கொட்டி அதை பிரித்து அதை கொட்டி முறைப்படுத்துகிற இடமே இல்லை இன்னைக்கு திண்டிவனத்தில் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் குப்பை எரியுது மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது மக்களுக்கும் மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு அவல நிலையை இந்த அரசு திமுக அரசு திமுக திண்டிவனம் நகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நிர்வாகம் திண்டிவனம் நகராட்சி தலைவரும் அந்த நிர்வாகமும் ஆணையதாரனுக்கும் சொல்கின்றோம் கொடுத்த பணத்தை என்ன ஆகிவிட்டது சாலை போடுவதற்கு கொடுத்த பணம் என்ன ஆனது ஏன் சாலை போட மறுக்கிறீர்கள் சீரமைக்க மறுக்கிறீர்கள் அந்த ஒப்பந்ததாரர் அவர் தோண்டிய சாலையை பேச்சலுக்கு செய்திருக்கணும் ஏன் செய்யல வெறும் மண்ணை போட்டு மூடிட்டு போறோம் அந்த பணம் எங்க யார் பாக்கெட்டுக்கு போச்சு அந்த பணம் இது எல்லாம் கேட்க மாட்டேன்னு நினைக்காதீங்க உரிய இடத்துல கேட்க வேண்டிய இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்துல உங்கள் மீது புகார் அளிக்கப்படும் ஏதோ ஆணையர் நீ தப்பிச்சலாம் நினைக்காத கமிஷனர் தப்பிச்சலாம் நினைக்காத ஒன்னையும் சேர்த்து தான் ஒழிப்பு துறையில் உங்கள் மீது புகார் அளிக்கப்படும் நீ எங்களுக்கு கணக்கு சொல்ல மாட்டேல கேட்டா சிரிப்பான் லஞ்ச ஒழிப்பு துறை துறை ஆமா அது உங்க துறை தான் அது அப்பதான் உயர் நீதிமன்றம் நோண்டி நோங்க எடுக்கிறாங்களே கஞ்சு சொல்லட்டும் வரட்டும் உன்னை எப்படி காப்பாற்றுன்னு பார்க்குறோம் காப்பாற்ற நீதிமன்றம் இல்ல நீதிமன்றத்தில் இந்த நிர்வாகத்தை நாங்கள் நிறுத்த வைப்போம் தண்டனை பெற்றுத் தருவோம் முழித்து கொள்ளுங்கள் முழித்து கொள்ளுங்கள் இந்த தின்னரம் நகரத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த சீர்கேடை சாலைகளை உடனடியாக இந்த திமுக த தலைவர் நிர்வாகம் சீர் செய்ய வேண்டும் சாலைகளை சீரமைத்து தர வேண்டும் குப்பை கட்டுவதற்கு முறையான ஒரு இடத்தை தேர்வு செய்யப்பட வேண்டும் மயானத்தை முறையாக முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் குடிநீர் அழைக்கப்பட வேண்டும் அனைத்து சாலை வழக்குகளும் முறையாக எரிய வேண்டும் பராமரிக்க வேண்டும் இதுக்கு தான் ஓட்டு போட்டாங்க வேற எதுக்கு ஓட்டு போட்டாங்க ஆகவே ஆகவே திமுக நிர்வாகத்திற்கும் நகரமன்ற பணியாற்றுகின்ற ஆணையராகட்டும் அவர்கள உறுப்பினர்களாகட்டும் அனைவருக்கும் இறுதி எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லுகின்றோம் விரைந்து இந்த நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிர்வாக சீர்கடை சீரமைக்க வேண்டும் என்று கூறி திண்டியன வாக்காளர்களே பெரியவர்களே தாய்மார்களே சிந்தித்துப் பாருங்கள் இந்த திமுக ஆட்சி மாநிலத்தில் நடக்கிற ஆட்சி ஆகட்டும் நகரத்தில் நடக்கிற நிர்வாகம் ஆகட்டும் அனைத்தும் இன்றைக்கு செயல் எழுந்திருக்கிறது செயலிழந்திருக்கிற இந்த நிர்வாகத்தை முறைப்படுத்தி மீண்டும் மக்கள் பணியாற்ற வேண்டுமென்றால் இந்த மக்களுக்கு உரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விரைவிலே நடைபெற இருக்கின்ற தேர்தலில் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுடைய சின்னம் எம்ஜிஆருடைய சின்னம் இரட்டை சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்